ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். வசமாக சிக்கிய அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள், அதாவது வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பார்வையிட அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் வந்து பார்வையிட வந்திருக்காரு. அங்கு கே கே எஸ்எஸ்ஆரை சுற்றி வளைத்த மக்கள் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இப்படி மணல் அள்ளியே ஊரை முடிச்சிட்டீங்களே, அமைச்சரை வச்சு செய்த பொதுஜனம் அப்படின்னு அருண்மொழிவர்மன் அப்படிங்கிறவர் இந்த வீடியோவை வெளியிட்டு அவர் வந்து இந்த கமெண்ட் வந்து போட்டிருக்காரு.
கரை பெரிய கரை, கரையை மண்ணை பூரா அள்ளிட்டாங்க. கரை கிடையாது. கரை இல்லாததான் காரணம். அதெல்லாம் இந்த குளம் உடைய ஒரு சான்ஸே கிடையாது.
வேலை ரொம்ப மந்தம் சார்.
கரை தான் மண்ணை அள்ளிட்டு போயிட்டாங்க, கரை இல்ல. அதுக்காண்டி தான் தண்ணி உடஞ்சி ஊருக்குள்ள வருது.
பணியை கொஞ்சம் துரிதப்படுத்த சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கரை தான் காங்கல.
இப்ப எவ்வளவு நாட்கள் இந்த பணியை முடிப்பாங்க? நான் பாலிமத்தி பேசுறேன். எவ்வளவு நாள் ஏன்னா இது ரொம்ப மாத காலம் இழுத்துக்கிட்டே இருக்குது. அந்த கோயில பார்த்தா கரையே கிடையாது. அந்த கரையை வந்து இப்போதான் நேரத்தால மண்ணை நிற்கிறாங்க. இல்ல இல்ல இருக்குது. அது இப்போ அந்த பாலம் போட்டுருக்காங்க. இங்கே தண்ணி வந்து இப்போ வரது சீசன் தான்.
சார் சார் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. உள்ள வராங்க, உள்ள வராங்க, உள்ள வராங்க சார்.
இருக்காரு. இந்த கமெண்ட்ல போட்டுக்கிறது எல்லாமே அந்த கூட்டத்தில் இருந்த மக்கள் வந்து அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்களை வந்து கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காங்க. அதாவது உங்க ஆளுங்க தான் கரையில இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லா மண்ணையும் லோடு கணக்குல எல்லா மண்ணையும் பலாயிரம் லோடு எடுத்துட்டு அந்த கரையே உடையிற அபாயம் இருக்கு அப்படின்னு அமைச்சர் அவர்களை கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு அருண்மொழிவர்மன் இந்த வீடியோவை வெளியிட்டு இந்த கருத்துக்களையும் அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அமைச்சர் K K S S R Ramachandran அவர்களுடைய இந்த நடவடிக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு நேற்று தான் வந்திருக்காரு. கடந்த ஒரு இரண்டு நாட்களாகவே அந்த பகுதியில் மழை வெள்ளம் அப்படின்னு பல சீரழிவுகளை அந்த பகுதி மக்கள் வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.